படைத்தவன் புறத்து சாந்தியும் சமாதானமும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் உண்டாகட்டும். இமாம் சாஃபி பள்ளிக்கூடத்தை அபகரிக்க நினைக்கும் திமுகவின் ஏதோ அதிகாரத்தை கண்டித்தும், இதைதான் எடுத்து நாங்கள் மாற்று திட்டத்துக்கு பயன்படுத்துவோம் என்று ஒற்றை காலில் தவழ்ந்திருக்கக்கூடிய திமுகவின் நகராட்சி அலுவலர்களை கண்டித்தும் நடக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய என் உறவுகளுக்கும், எனக்கு முன்னால் பேசிய மாநில பேச்சாளர்களுக்கும், இவ்வளவு எழுச்சி மிகுந்த போராட்ட களமாக இதை மாற்றி அமைத்து வந்திருக்கிற இமாம் சாமி பள்ளி மீட்புக் குழுவுக்கும், நாம் தமிழர் பிள்ளைகள் என்ன பேசுகிறார்கள் என்று குறிப்பெடுக்க வந்திருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் சீமான் சங்கம் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம், ஏன் இந்த கண்டன கூட்டம் என்றால், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே நடந்து கொண்டிருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை அறிவுசார் பூங்காவாக நாங்கள் மாற்ற வேண்டும். அதற்கு அதிராம்பட்டினத்தில் ஆகச் சிறந்த இடம் இதுதான், பள்ளி நடந்து கொண்டிருக்கிற இடம் இதுதான், இதை இடித்து விட்டுதான் அதை நாங்கள் கட்ட வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கக்கூடிய அதிரை மாமன்றத்தின் துணைத் தலைவர் அன்பு சகோதரர் ராம குணசேகரன் அவர்களை கண்டித்து நடக்கிறோம். என்ன ஆச்சரியம் என்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் வழக்கு தொடுக்கிறார். திமுகவின் நகர பொறுப்பில் இருந்து கொண்டு, திமுகவின் கட்சி பொறுப்பில் இருந்து கொண்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக அவர் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஒன்பதில் எதற்காக இதுக்கு எதிராக அவர் வழக்கு தொடுக்கிறார். அப்பொழுது இந்த அதிரை மக்கள் என் சொந்தங்கள் சுதாரிக்கவில்லை. எதிரி எட்டி நிற்பான், துரோகி பக்கத்தில் நின்று குத்துவான். நீங்க உணரவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மானமுள்ள ஒரு தமிழன் அவரை மாமன்றத்துக்கு அனுப்பியிருக்க கூடாது. தொடர்ச்சியாக மக்கள் அவருக்கு வாக்களித்து ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோம். ஆனால் எந்த மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தார்களோ அதே மக்கள் உரிமையை பறிக்க நீங்க முயலுகிறீர்கள். இதை கண்டிக்க வேண்டாமா? மரியாதைக்குரிய இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் அண்ணாதுரை ஐயா, அதிராம்பட்டினத்தின் வாக்குகள் தான் உங்களை சட்டமன்றத்தில் உறுப்பினராக அமர வைத்திருக்கிறது. அந்த மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து நீங்கள் களத்துக்கு வர வேண்டும். இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை கவுன்சிலர் பிரதிநிதிகள் இந்த களத்துக்கு வர வேண்டும். அவர்கள் வரமாட்டார்கள். மாறாக அந்த போராட்ட குழுவை அவர்கள் கைக்கூலி என்று உங்களை வர்ணிப்பார்கள், விமர்சிப்பார்கள். இது அவர்கள் கைவந்த கலை, திராவிடர்கள் கைவந்த கலை. ஒரே காரணம் தான், எங்க தாத்தா ஏமாந்தான் சிறுபான்மை பாதுகாப்பு திமுக, எங்க அப்பன் ஏமாந்தான் சிறுபான்மை பாதுகாப்பு திமுக என்று நாங்கள் சீமான் தம்பிமார்கள் ஏமாறுவதற்கில்லை. நீங்க செஞ்ச ஒண்ணு ரெண்டு துரோகம் அல்ல, இன்னொரு நாள் நான் பட்டியல போறேன், நாங்க செஞ்ச துரோகத்தை பூரா.
சார்ஜர் போடு மாப்பிள. கீழே சார்ஜர் சார்ஜர் போடு, கீழே கிடக்குது.
இங்க என்ன சிக்கல் ஐயா? ஹைகோர்ட் உயர் நீதிமன்றம் ஆணை இருக்கிறது நகராட்சிக்கு சாதகமாக. எங்களுக்கு அப்பீலுக்கு அவகாசம் இருக்கிறது. தொண்ணூறு நாள் உச்ச
லைவ் ஓடிட்டு இருக்கு.
இந்த இடத்துல தேவையில்லாம யாரும் நிக்க வேணாம்னு சொல்லி அதையே மறைக்குது.
நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு கொடுத்திருக்கிறோம், நம்பராக இருக்கு.
இங்க நிக்கிறாங்கல்ல, மறைக்குது அங்க.
அதை கூட கவனத்துல கொள்ளாம நீங்க நகராட்சி ஆணையர் இங்க உள்ள லோக்கல் காவல்துறையை கூட்டிட்டு வந்து எக்ஸிகியூட்டிவ் பெட்டிஷன், இந்த ப்ராசிக்யூஷன் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணணும்? வட்டாட்சியர் இருக்கணும், ஒட்டாட்சியர் இருக்கணும், கோர்ட்டோட அமினா அந்த உடுப்போட வந்து நிக்கணும். இவ்வளவு பேர் முன்னிலையில அதுக்கு நீங்க சீல் வைக்கணும். இரவோடு இரவாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் புல்டோசரை வைத்து அங்கே உள்ள இஸ்லாமிய மக்களின் இல்லங்களையும் கடைகளையும் அவர் சொத்துக்களை எப்படி இடித்தார்களோ அதுக்கு முன்மாதிரியாக நீங்க ஒரு புல்டோசர் கொண்டு வந்து இடிக்க வந்து அந்த போர்டை கட்டி போட்டு போயிட்டீங்க. என்ன திமிரு இருக்கு உங்களுக்கு? ஏன் கேட்க நாதியற்ற அநாத இனமாக இது மாறிவிட்டது. அடிமை சமூக தலைமுறையாக நம்ம வளர்ந்து விட்டோம். யார் கேட்பா? அவனுக்கு எடுபட என்ன சிக்கல்னாங்க, எம்எல்ஏ எங்க வீட்டுக்கு வந்தாரு, ஹாஜியார் வீட்டுக்கு வந்தாரு, எம்எம்கே வீட்டுக்கு வந்தாரு, கே கே எஸ் வீட்டுக்கு வந்தாரு, ஆர் கே எஸ் வீட்டுக்கு வந்தாரு, எம்எல்ஏ வந்தாரு. இதெல்லாம் உனக்கு பிரஸ்டேஜ் செய்யணும், இதெல்லாம் உனக்கு கௌரவம். உரிமையை கேளு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், இழந்து விட்ட உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, அதை போராடி தான் நாங்கள் பெற வேண்டும். அதுக்குதான் அந்த போராட்ட களம், எங்களுக்கான உரிமை. இதே மக்கள், இதே அதிராம்பட்டினத்தை சேர்ந்த மக்கள், இதே ஜமாத்தார்கள் அரசுக்கு கொடுத்த நிலங்கள், இடங்கள் எக்கச்சக்கம் ஏராளம் பட்டியலிடலாம்.
இது
அது மருத்துவமனை இடமாக இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சல் அலுவலகமா இருக்கட்டும், மின்சார வாரிய அலுவலகமா இருக்கட்டும், காவல்துறையின் குடியிருப்பாக இருக்கட்டும், அத்தனையும் கொடையாக வழங்கிய இந்த மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க?
மெட்ராஸ்.
எதுக்கு இந்த நிலத்தை நீ எடுக்க வர்ற? உனக்கு என்ன சிக்கல்? உனக்கு என்ன சிக்கல்? மக்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, தேர்தல் நேரத்துல வருவாங்க, கக்கூஸ்களோட கட்டை விளக்கமா இருக்குல்ல, அந்த விளக்கமா எடுத்து வச்சு நீங்க வாக்கு கேட்டு வருவான். தாத்தா, சாச்சா, மச்சான், மச்சின்னு வருவான். வாயில அவனுக்கு பச்சை கொடுத்து விடுங்க, விளக்கமாத்த வருவான். அடிக்கணும், அடிக்கணும். ஒரு கோழையின் பின்னால் நின்று தொழுவதை இந்த மார்க்கம் ஏற்கவில்லை.
ஒரு கோழை, ஒரு கஞ்சன், ஒரு ஊதாரி எழுபது முறை இறைவனை மண்டிட்டு பிரார்த்தித்தாலும் சொர்க்கம் போக மாட்டான். A coward, a miser, a understood is not enter the constitution of the Lord, even if you beg for seventy times. ஒரு கோழை, ஒரு கஞ்சன், ஒரு ஊதாரி வணக்கத்தை இறைவன் ஏற்றுக்கொள்வது என்கிறார் இன்னுயிர் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்க எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க? நான் நான் பிறப்பதற்கு முன்னால் என் இறப்பை எழுதிய மார்க்கத்தில் வந்திருக்கிறேன். இந்த நிலத்தை மீட்பதற்கு போராடி நான் மாண்டால் அது எனக்கு புனித மரணம், புனித மரணம். அதை நோக்கி வந்திருக்கிறேன். நம்ம சட்டையை பிடிச்சு கேட்கணும், தப்ப தப்புன்னு சொல்ல கத்துக்கணும், சரிய சரின்னு சொல்ல கத்துக்கணும். எவனுக்கு முட்டு கொடுக்க கூடாது. ஒன்னு ரெண்டு துரோகம் அல்ல திமுக செஞ்சது. திமுக செய்தது ஒன்னு ரெண்டு துரோகம் அல்ல. தெம்பு திராணி இருந்தா இதே இடத்துல நான் போடுற திமுக செய்த துரோகத்தின் பட்டியலை மறுத்து பேச ஒரு மானமுள்ள திமுக இல்ல. நாளைக்கு மேடை போட்டு பேசி பாருங்க. தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறை யார் இயங்கிக் கொண்டிருக்கிற பள்ளி கல்லூரிகள் இஸ்லாமியர்களுக்கு அரசு வேலை இல்லை. முதல் சட்டம் இந்தியாவிலே முப்பத்தெட்டு மாநிலத்திலும் இல்லாத ஒரு அதிசய சட்டம் ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்தாரு. ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்தார். எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்? படித்தவர்களே, பண்பாளர்களே, மேன்மைமிக்க மக்களே, சிந்திப்பவர்கள் சிந்திப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த குரான் என்ற வேதத்தை கையிலேற்ற அன்பான சொந்தங்களே, சிந்திச்சு பாருங்க. இந்தியாவில எந்த மாநிலம், எனக்கு தமிழ்நாட்டுல வக்போர்டு இருக்கு, வக்போர்டு கல்லூரி மதுரையில இருக்கு, வக்போர்டின் கல்லூரி மதுரையில இருக்கு. அந்த கல்லூரியில் போய் வேலை செய்யக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் அறுபது விழுக்காடு நான் முஸ்லிம்ஸ், மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். எப்படியடா திமுக நீ இஸ்லாமியர்களுக்கு வேலை என்று சட்டம் போட்டாய் என்று கேட்பதற்கு திமுக திராணிட்ட சமுதாயமாக நாங்கள் இருக்கிறோம். சட்டம் சட்டம் அப்பாவி சிறைவாசிகள் விடுதலை. யாரோட ஆட்சி காலத்தில் அந்த அப்பாவி அப்பாவி சிறைவாசிகள் யாரோட ஆட்சி காலத்தில் சிறை கொட்டடிக்கு சென்றார்கள்? திமுக. திமுக ஒன்று உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய தீவிரவாதி, முஸ்லிம் டெரரிஸ்ட் அப்படிங்கிற சொல்லாடல இந்திய சட்டமன்றத்தில் முதல் முதலாக பயன்படுத்தியது திமுகவின் தலைவர் ஐயா கருணாநிதி. அது வரைக்கும் தீவிரவாதி தான் போட்டுக்கிட்டு இருந்தான். தீவிரவாதி தீவிரவாதி தான் போட்டுதான். முஸ்லீம் தீவிரவாதி என்ற சொல்லாடலை இணைத்து சட்டமன்றத்தில் பேசியது கருணாநிதி. மானமுள்ள ஒரு மறுத்து பேசுவாரு. யாரை பார்த்து கேட்கிறேன்? பிஜேபி பிஜேபியோட பி டீம்னு சொன்னது கருணாநிதி சொல்றாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் இஸ்லாமிய அப்பாவி சிறாவியாசிகளை விடுதலை செய்வோம். வந்தாச்சு. ஆதிநாதன் குழு போடுறாரு ஐயா ஸ்டாலின். ஆதிநாதன் குழு ஆறு பேர் கொண்ட குழு. அந்த ஆதிநாதன் குழுக்கு ஆறு பேரை கூட எடுக்கல, ஒரு ஆள் எடுக்கல. என்னாச்சு ஆதிநாதன் குழு கேட்பார்களா? சமுதாயத்துக்காக கட்சி நடத்தக்கூடிய சமுதாயத்தின் பெருமக்களே, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கி கொண்டு அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய அருமை தலைவர் மக்களே கேளு. What about Adinathan commission?
Since sixteen months, பதினாறு மாசம் ஆயிடுச்சு குழு போட்டு. புழு கூட ஒரு அங்குல நகரமுடா, உன் குழு நகரல.
எங்க நிக்கிறான்? இது கேமரா இருக்கிற இடத்துக்கு வா.
காஷ்மீர் ஃபைல்ஸ் பிஜேபி ஒரு படம் எடுத்து வெளியேறான். காஷ்மீர் ஃபைல்ஸ் கேரளாவை தடை பண்ணுது, மம்தா பானர்ஜி தடை பண்றாங்க, ஐயா சந்திரசேகர் தெளிவான தடை பண்றாரு. இங்கே சிறுபான்மையின் பாதுகாவலன் கருணாநிதி அருமை சகோதரன் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட காஷ்மீர் ஃபைல்ஸ் என்ற திரைப்படத்தை அனுமதிக்கிறார் அனுமதிக்கிறார். குஜராத் ஃபைல்ஸ் உண்டு நரேந்திர மோடியின் அந்த வெறியாட்டத்தை, merchant of death, அந்த மரண வியாபாரியை தோலுரித்த பிபிசி ஆவணப்படத்தை வெளியிடுவதற்கு ஸ்டாலின் அரசு தடை செய்தது. தடை செஞ்சிச்சு. அதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோங்க, எங்களுக்கு வேற வேலை இருக்கு. சீமானும் நாம் தமிழர் கட்சியும் பிஜேபியோட பி டீம். சரி, எங்களுக்கு நீ ஓட்டு போட வேணாம், எங்களுக்கு நீ வர வேணாம், நாங்க சொல்வது உண்மையா என்பதை பார். சிந்திப்பவர்களுக்கான மார்க்கம் என்று சொல்லிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களே எவன் உங்கள் முதுகில் குத்தியான் என்பதை சிந்தித்து பாருங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மண்ணில சஹீதான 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 ஐயா பழனி பாபா பேசியிருக்காரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா நெஞ்சில் குத்திய எதிரி கருணாநிதியின் முதுகில் குத்திய துரோகி என்று பேசினார். அப்ப இஸ்லாமியர் தங்களுக்கான அரசியல் பயணத்தை எந்த புள்ளியிலிருந்து தொடங்கி இருக்க வேண்டாம்? ஐயா பழனி பாபா திமுக முதுகில் குத்திய துரோகி என்ற சொல்லிலிருந்து உங்களுக்கான அரசியல் பயணத்தை நீங்கள் தொடங்கி இருக்கணும். அரசியல் அனாதையாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கிறோம். சிந்திக்க வேண்டாமா? எல்லா சிக்கலுக்கும் எல்லா துன்பப்பட்டுக்குமான திறவு அரசியல் ஆட்சி அதிகாரம். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு நாம் முன்னோக்கி செல்ல வேண்டாமா?
போனை கொடு.
நாம் என்ன முகல்லா சண்டையில் மூழ்கிவிட்டோம்.
நம்பர்
அவன் தொப்பி போட்டு தொழுகிறான், தொப்பி போடாமல் தொழுகிறான், கையாட்டுகிறான், காலை ஆட்டுகிறான், அவன் குனிகிறான், போகிறான், வயிற்றை சரியாக போய்க்கொண்டு நோன்பு கஞ்சியில் கறி இல்லை, வடை இல்லை, திராவியா. இது உனக்கான சிக்கல், உச்சபட்ச சிக்கல் உனக்கு. இது வேற என்ன இருக்கு உனக்கு சிக்கல்? என்ன இருக்கு? எதை பார்ப்பேன்னு கொடூரமா நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி அரசு, இந்த ஆட்சி அரசு குஜராத் படுகொலை எப்ப கருணாநிதி பேசின பேச்சையெல்லாம் களிமா சொன்ன நீ உண்மையிலே கேட்டா அல்லாஹ்க்கா நீ திமுக ஓட்டு போட மாட்ட.
இழுத்து விடுங்க. கை வேற
குஜராத் படுகொலை எப்ப கருணாநிதி முதலமைச்சர் அவர் பேச்சு பேச்சை நீங்க ஒரு தடவை கேட்கணும். உங்கள் முன் சென்றவர்கள் வரலாற்றை நீங்கள் காணவில்லையா? குரான் முன் சென்றனால் ஓ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளதை மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம். நேற்று முன் சென்றதுதான், எட்டு பத்துக்கு முன் சென்றதுதான். வரலாற்றில் நாம் என்ன பாடத்தை கற்றோம்? இவ்வளவு சிக்கல்கள் இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க கிளைபரப்பு பிஜேபி ஆடுகிறது. அந்த ஆட்டத்தின் காரணம் தயார். ஐந்து ஆண்டுகள் பிஜேபி ஆட்சி அமர வைத்து அழகு பார்த்தது திமுக. மானமுள்ள ஜெயலலிதா பதிமூணு மாசத்துல வாஜ்பாய் ஆட்சியை கலைச்சிட்டான். Vajpayee you are unfit for me அப்படின்னு ஜெயலலிதா கலைச்சிட்டாங்க. வந்தார் சிறுபான்மையின் பாதுகாவலன். மீளாத விழாக்களிலும் நோன்பு கஞ்சி திருவிழாக்களிலும் குடித்துவிட்டு உணர்ந்த கதையை பேசிவிட்டு தொப்பி போட்டுவிட்டு மக்கள் வாக்குகளை அறுவடை செய்தவன் அவன் சொல்கிறான். நீங்க கேட்கணும். அவர் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் திக திக போன்ற ஒரு சமூக அமைப்பு தான். ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக அமைப்பு சொன்னது மோகன் பகவத் அல்ல, திமுகவின் தலைவர் கருணாநிதி. தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூன் பதினாறா இருபத்தி ரெண்டாயிரத்தி முரசொலியில இருக்கு record. I'm talking about scientific records. உங்க வாய் ஆதாரத்தோட பேசுறேன், சும்மா அவதூறு பரப்புறது அல்ல. மாக்கொண்டோரோட பிள்ளைகள் தத்துவத்தின்பால் பயணிக்கக்கூடியவர்கள். நானும் உங்களை போல ஐந்து வேளை தொழக்கூடியவன் தான், நோன்பு செய்கிறவன் தான், ஹஜ்ஜி ஹஜ்ஜி செய்தவன் தான், உம்ரா செய்தவன் தான், ஜக்காத்தும் கொடுத்து கொண்டே இருப்பவன் தான். எனக்கு என் மார்க்கம் ஒரு வழியை கற்பித்திருக்கிறது. அநீதி இழைக்கப்பட்டால் அநீதிக்கு எதிராக நீங்கள் அந்த அநீதியை தடுத்து நிறுத்த வேண்டும். ஐயோ என்னிடத்தில் தெம்பு இல்லை, நாக்கு இருக்கிறது, அப்படி என்றால் அநீதிக்கு எதிராக நீ முழங்க வேண்டும். ஐயோ நாக்கும் சுளுக்கி விட்டது என்றால் மனதால் அவர்களை வெறுக்க வேண்டும் என்று போதித்த மார்க்கத்தை நெஞ்சில் ஏற்றிய என் அன்பு உறவுகளே, இந்த அநீதியாளர்களை நீங்கள் எப்பொழுது நீங்கள் விரட்டி அடிக்க போறீர்கள்? இந்த சிக்கல்களுக்கு யார் காரணம்? நாம் அளித்த வாக்கு காரணம், நாம் அளித்த ஓட்டு காரணம். சாகரம் நினைச்சுக்கிட்டு இருக்க, சாகரம் நினைச்சிட்டு இருக்க. பசிக்குது எனக்கு சோறு ஒண்ணு கேட்கறதுல இருந்து பிறகுது அரசியல். அரிசி விலை, உப்பு விலை, பருப்பு விலை, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், சுங்க கட்டணம், கல்வி கட்டணம், மருத்துவ கட்டணம், சாலை கட்டணம், அத்தனை கட்டணங்களையும் ஏற்றி இறக்குவது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியல் நம்ம கையில இருக்கணும். அது நோக்கி நீங்க பயணிக்கணும்னா தெருவுல எங்க பெண்களிலே ஐயா ராம குணசேகரன் கோசா அணிந்த என் பெண்கள் மார்க்க விஷயங்களுக்கு மட்டுமே வெளியில் போராடி கொண்டிருந்த மக்களை, இந்த பெண்களை இந்த பள்ளிக்கூடத்தை பாதுகாப்பதற்காக ரோட்ல இந்த பனி காலத்துல உட்கார வச்சிருக்கல திமுக நகராட்சி, அதிராம்பட்டினத்தில் திமுக நகராட்சி, நீ ஒரு நாள் பதில் சொல்லியா தீர்வடா. இது அல்லாஹ் மேல சத்தியம். கருவருக்காம உங்களை விட மாட்டோம். அதிகாரம் கைக்கு வர்றதுக்கு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். யார் உங்களுக்கு வருவா? சிம்பிளா சொல்லிடுற பிஜேபியோட பி டீம்னு ஏழு விழுக்காடு அவதூறு பரப்புற நீனு, தொண்ணூத்தி மூணு விழுக்காடு அவன் நம்ம மேல அவதூறு பரப்புறான். கருணாநிதி கேட்கிறாங்க, ஏன் நீங்க வந்து ஒரே இஸ்லாமியர்களா நீங்க புடிச்சு புடிச்சு தீவிரவாதி ஏன் சிறையில போறீங்க கோயம்புத்தூர் கலவரத்துல குண்டு வெடிப்புல? அவர் சொல்றாரு, நான் இஸ்லாமியர்களை பிடித்து போடல, பிடிபடுறவங்க கூட இஸ்லாமியனா இருக்கிறானா. என்ன மிஸ்டர் கலைஞர், புல்ஷிட் ஷிட் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நேற்று நிகழ்வை நீங்க மறக்கிறீங்களா? இதெல்லாம் நெஞ்சில வச்சுக்கிறது இல்லையா? எரிய வேணாமா? எரிய வேணாமா? வன்மத்தோடு வாழ வேண்டாமா? வன்மத்தோடு வாழ வேண்டாமா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது ஆர் எஸ் எஸ் தலைவர் ஐயா மோகன் பகவத் சரிதான், நீதிமன்ற தீர்ப்பு சரிதான், அதற்கு இந்திய மக்கள் அனைவரும் அமைதியாக வேண்டாம். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், தமிழ்நாட்டோட திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவரும் சொல்கிறார், உச்சமன்ற உச்சமன்ற நீதி உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், இஸ்லாமிய மக்கள் அமைதியாக்கணும் அவரும் சொன்னாரு. ஆனா ஒரே ஒரு மகன் தான், நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த ஒரு மகன் சீமான் தான், அது தீர்ப்பு தான் ஒழிய நீதி அல்ல என்று முழங்கினான். நம்ம வந்து நல்லவன் சொல்றத காதுல கேட்கறதுல ஒண்ணு படிக்கணும், இல்ல படிச்சவன் சொல்றதை கேட்கணும். ரெண்டும் நாங்க பார்க்க மாட்டோம், நாங்க செவி வழி செய்திதான் அப்படின்னு கடந்தா யார் மாற்றுவா? நம்ம கையில தான் இருக்கு. எனக்கெல்லாம் ஏகப்பட்ட வழக்கு. எனக்கு முன்னாடி பேசி போனா தம்பி சாட்டை துரைமுருகன் இதே அருகாமையில் என் தம்பி ஜாவின் கூட்டம் தான் சிஏ போராட்டத்துக்கு எதிராக வழக்கு அவன் மேல இருக்கு, வழக்கு இருக்கு அவன் மேல. ஆனால் நீங்களும் சொல்லுங்க, அவரும் பிஜேபி பி டீம். யாரு பிஜேபியோட பி டீம் கேளுங்க. எப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சீமான் வந்தான், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமான் வந்தான், தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சு ஹச்சி ராஜாங்கிற ஒரு சண்டி போல சட்டமன்றத்துக்கு அனுப்புவது திமுக. ஒருவன் பதில் சொல்லி பாரு, துன்ப திராணி இருந்தா தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஒண்ணு அடுத்த சி பி ராதாகிருஷ்ணன் யாரை தோற்கடிச்சு திமுக அனுப்பிச்சு தெரியுமா? ஐயா மனித நேயமிக்க புனிதர் வாழ்ந்த நல்ல கண்ணியை தோற்கடித்து இந்தியாவுடைய அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசம் ஜெயித்த ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் பிஜேபி சி பி ராதாகிருஷ்ணன். அதை அனுப்பின திமுக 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 மறுத்து பேச சொல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமான் வந்தான். What about two thousand two, two thousand four, two thousand six and ninety nine? இதெல்லாம் யாரு? அப்ப இந்த சிக்கல்களை நீங்க உள்வாங்கிக்கிறீங்க. நேரம் குறைவு. இன்னொரு இது உங்களோட மேடை, நாம் தமிழர் கட்சி இதுக்கு மேடை அமைக்கும். சீமான் நான் அண்ணன் சொல்லிதான் விட்டார், தம்பி போ, தம்பி துரைமுருகனை கூட்டிக்க, தங்கை அனிஸ் பாத்திமா கூட்டிக்க, சாட்டை சரவணனை கூட்டிக்க, நீ போ பேசு, இது செட்டில் ஆகும் பேசு. அண்ணன் ஒரு வார்த்தை இல்ல போராட்ட களத்துல வருவேன் டிக்ளேர் பண்ணு. உளவுத்துறை நோட்டை எடுத்து சிஎம் காணுமா, இது எவ்ரிதிங் will be settle சொன்னாரு. நான் அதே வலியுறுத்துகிறேன். ஏப்ப சாப்பையா அப்படி கத்திட்டு போறோம் ஒதுக்குறோம் நினைச்சுக்காதீங்க. ஐயா ராம குணசேகரன் எங்க ஆளுகளை சும்மா அப்படி மிரட்டிக்கிட்டு எங்க ஆள் கவுன்சிலர் கையில வச்சுக்கிட்டு இருப்ப, இதே மக்கள் உன்னை தோற்கடித்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் கட்டியிருக்க வீட்டிலேயே உன்னை குடியமர்த்தி வச்சிருவாங்க என்று கூறி, நீங்களும் தமிழர் நானும் தமிழர், அநீதிக்கு எதிராக போராடுவதில் நாம் ஒன்று கூடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி சகோதரர் ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு. அடுத்ததாக.